ஆனால் எவ்வளோ வருஷமாக நீங்கள் இந்த திருச்சி ஜங்ஷனில் வந்து டாக்ஸி ஓட்டிட்டு இருக்கீங்கண்ணே?
2015லேருந்து இருக்கேன்.
பா, 2015லேருந்து கிட்டத்தட்ட 10 வருஷமாக ஓட்டுறீங்க. எந்தெந்த டைம் வந்து ரொம்ப பீக்காக இருக்கும்ண்ணே திருச்சி ஜங்ஷன்?
ஏர்லி மார்னிங் 3 மணிலேருந்து ஒரு 6 மணி மட்டும் பீக் வரலைங்க.
அந்த டைமில் மட்டும் எவ்வளோ வண்டிங்கண்ணே வரும்?
அந்த டைமில் ஒரு 5-6 எக்ஸ்பிரஸ் வருதுங்க.
பா, ஒரு நாளைக்கு ஒரு 24 ஹவர்ஸில் எத்தனை trains, passengers, express, super fast, இந்த வண்டிங்கெல்லாம் எத்தனை வண்டிங்க மொத்தமாக இந்த ரோட்டில் வரணும்?
மேலே வரும்.
பா, 50 வண்டிங்க மேலே.
50 வண்டிக்கு மேலே வரும்.
இப்போ மார்னிங் 3 to 6 நல்லா பீக்காக இருக்குன்னு சொன்னீங்களே, அதை தவிர்த்து வேறு எந்தெந்த டைம்லாம் ரொம்ப பீக்காக இருக்கணும்?
அதுக்கப்புறம் ஈவினிங் 6 மணிக்கு மேலே வந்தே பாரத் சென்னையிலேருந்து வர ட்ரெயின் ஃபுல்லாக ஈவினிங்.
ஈவினிங்கு.
அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே பீக்காக வரும்.
ம் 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 ஓகே, மேக்ஸிமம் எந்தெந்த ஊரில் இருந்து இங்கே வந்து மக்கள் வருவாங்கண்ணே இந்த ஜங்ஷனுக்கு?
நைட்டு 10, 10:30 மணி முடிக்கும் பீக்காக வரும். கொல்லம் எக்ஸ்பிரஸ் எல்லாமே வரும். அதெல்லாம் ஃபுல்லாமே பீக்காக வரும். மேக்ஸிமம் சென்னை, மைசூர், பெங்களூர் ஃபுல்லாக நிறைய நிறைய பேர் வருவாங்க.
ம் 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 ம்
மற்றபடி இந்த மதுரை பேசஞ்சர்ஸ் எல்லாம் வந்து பேசஞ்சர்ஸ் லோக்கலில் இருக்கவங்க சைட் சீன் பார்க்கறதுக்கு, கோயில் குளம் பார்க்கறதுக்கு அதெல்லாம் லோக்கல் பேசஞ்சர்ஸ் வருவாங்க.
ம் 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 இந்த 10 வருஷம் சர்வீஸில் திருச்சியில் இங்கேருந்து நீங்கள் அதிகமாக சவாரி பண்ண ஊர் எது?
நான் 3 ஸ்டேட்டும் போயிருக்கேன். கேரளா, மைசூர், கர்நாடகா எல்லாமே போயிருக்கேன்.
ஓ, இங்கேருந்து.
தமிழ்நாடு ஃபுல்லாக அத்துப்படி 3 ஸ்டேட்.
ஓகே. ஆ ஆ ஆ சூப்பர்ண்ணே. ஜங்ஷன்லேருந்து இங்கே பக்கத்தில் போகிறதுக்காக கேட்பாங்களே, ஒன்று பஸ் ஸ்டாண்டு கேட்பாங்க, இல்லை மலைக்கோட்டை சத்திரம் கேட்பாங்க, இல்லைனா சென்ட்ரல் கேட்பாங்க. இந்த மாதிரி லோக்கலில் இங்கே பக்கத்தில் போயிட்டு வரக்கூடிய ஊர் அதிகமாக போனது இது?
ஸ்ரீரங்கம் டெம்பிள் அதிகமாக வருவாங்க. ஸ்ரீரங்கம், சமயபுரம், திருப்பட்டூர், ஸ்ரீரங்கம் அதிகம்.
ஓ, இங்கேருந்து இறங்கிட்டு ஸ்ரீரங்கம் போவாங்க. ஓ, ஓகே ஓகேண்ணே.
ஸ்ரீரங்கம், சமயபுரம் அதிகம்.
உங்கள் பேருண்ணே?
முரளிதரன்.
முரளிதரன். ஓகேண்ணே, தேங்க்யூண்ணே, thank you so மச்ண்ணே.